Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கோயம்புத்தூர் சூலூரில் இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க செம்மையான சம்மர் ஷாப்பிங் வீடியோ இது. இது வந்துட்டு சூலூர் அரிமா சங்கம் இருக்கு இல்லையா, லயன்ஸ் கிளப், அங்கே தான் இது போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு ஒவ்வொரு வருஷமுமே ஏதாவது ஒரு பிக் பஸார் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்களாம். இந்த வருஷம் போட்டிருக்கிறது நம்மளுக்கு செம்மையான லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த பொருள் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். சில்வர், பிளாஸ்டிக், இரும்பு, ஸ்டீலுன்னு அனைத்து வகையான பொருள்களுமே இங்கே இருக்குது. இந்த டப்பா எல்லாமே வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு தான். சின்ன சைஸாக எடுத்தாக்கா காம்போவாக கொடுக்குறாங்க, ரெண்டு அல்லது மூணு அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே செம்ம குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் டவுட்டோட தான் எல்லா பொருள்களையுமே எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியான பொருள்களா? இதே நம்ம மீஷோ கடைகள் எல்லாம் வாங்கும்போது இதோட ரேட்டே வேறு மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்டேயே நான் கேட்டுட்டேன், மக்களுக்காகத்தான் இது அரிமா சங்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரேட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அலுமினிய பாத்திரங்கள் எதை எடுத்தீங்கனாலுமே அவ்வளோ குவாலிட்டியாக தாங்க இருக்குது. கடைகளில் வாங்குகிற அதே பொருட்கள் தான் இங்கேயும் இருக்குது. மீஷோவில் எந்த பொருள் வாங்கினாலுமே அவங்க டெலிவரி சார்ஜை சேர்த்து தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது மாதிரி இல்லை. இந்த பெரிய பெரிய பக்கெட்டு எல்லாமே வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஒரு முறை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இதோட ஒர்த்து என்னன்னு உங்களுக்கு புரியும். குட்டீஸ்க்கெல்லாம் அழகழகான செப்பல் இருக்குது. எனக்கு ஷாப்பிங் முடிச்சுட்டு அங்கேருந்து வர்றதுக்கே மனசில்லை. எந்த பொருளை தான் எடுக்கிறது, எதை தான் விட்டுறதுன்னே தெரியலை. காட்டன் நைட்டிஸ் தான் வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாக்கா நீங்கள் நேரடியாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.